வணக்கம் விவசாய சொந்தங்களே, ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னர் விதைக்கிழங்கானது மண்பானையில் வைத்திருந்தோம் விதை கொடி உற்பத்தி பண்ணுவதற்காக. தற்போது அந்த கிழங்கானது ஆறு மாதங்களை கடந்து விட்டது. தற்போது அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களை. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தற்போது வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே. இந்த கிழங்கானது தற்போது பராமரிக்கப்பட்டு ஆறு மாதங்களை கடந்து தற்போது கொடி உற்பத்திற்காக நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது குழி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒரு ஒரு அடி ஆழத்திற்கான குழியை எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நன்கு மக்கிய மாட்டு ஏரானது எடுத்துக்கொள்கிற நண்பர்களே, ஒரு முக்கா அண்ணா குடை. அடுத்தபடியாக மணல் இட்டுகிறோம். ஒரு அரை அடி அளவிற்கு மணல் இட்டுக்கலாம் நண்பர்கள். தற்போது அந்த மண்பானையில் இருக்கக்கூடிய விதைக்கிழங்கு மற்றும் அந்த கொடியை எடுத்துக்கலாம் நண்பர்களே. தற்போது ஒரு அருமையான காட்சி பதிவு. விதைக்கிழங்கானது தற்போது பாருங்கள் நண்பர்களே. தண்ணீர் தெளித்து வைத்திருந்தோம். வேர் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. கொடி உற்பத்தி செய்து மற்ற இடங்களில் நடவு செய்ய இருக்கின்றோம். வேர் தரமானதாக இருக்கிறது. தற்போது நடவு செய்தெல்லாம் நண்பர்களே. தற்போது அந்த கிழங்கானது மறையும்படியாக நடவு செய்தாச்சு. அடுத்தபடியாக தண்ணீர் தெளித்துக்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.